ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சலங்கை ஒலி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா ககனோட பெரிய தங்கச்சி ககன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கதவை திறக்கிறாங்க, கேட்டை திறக்கிறாங்க. கேட்டை திறக்கும்போது கரெக்டாக என்ட்ரன்ஸ்லேயே பூரி வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. அவங்க வர்றதை பார்த்தோன்னே டென்ஷன் ஆகிட்டு இவங்க இங்கே வர்றா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் நில்லு, ஒரு அடி எடுத்து வச்சுன்னா இதுக்கு மேலே நல்லா இருக்காது, எதுக்கு இங்கே வந்துட்டு இருக்க, வழி மாதிரி வந்துட்டியா, வழி தவறி வந்துட்டியா, இங்கே எதுக்கு வந்துட்டு இருக்க, மரியாதையாக இங்கேருந்து கிளம்பி போயிரு, வந்த வழியை திருப்பி போயிரு அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகி பேசுகிறாங்க. உடனே அவங்க இருந்துட்டு, இல்லை நான் பெரியம்மா அண்ணா பார்க்க வந்தேன், உனக்கு கூட லட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ லட்டுன்னு சொன்னோன்னே நான் அப்படியே மயங்கி உன்னை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவேன் நினைக்கிறியா, வந்த வழியை மரியாதையாக திரும்பி போயிரு, இங்கே நின்றுட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது, அப்படி நின்றுட்டு இருந்தேன் தண்ணி எடுத்து மேலே ஊற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து மேலே அடிச்சு விடுறாங்க. அப்புறம் அவங்க இருந்துட்டு வேணாம் பூரி, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருந்து சாரதா வெளியே ஓடி வராங்க. என்ன சத்தம்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் பூரி நிறுத்தி, என்ன பண்ணிட்டு இருக்க, வீட்டுக்கு வந்தவங்ககிட்ட இப்படி தான் நீ நடந்துக்குவியா, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்குதா, முதல்ல உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி உள்ளே அனுப்பிச்சி விட்றாங்க. அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மன்னிச்சிருமா, அவள் தெரியாமல் பண்ணிட்டா, வா நீ வீட்டுக்குள்ளே வா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்க பெரியம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, அண்ணா இருக்காங்களா வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணா வீட்டில் தான் இருக்காங்க, மேலே இருக்காங்க, என்னன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு நான் ஒரு சின்ன கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் வேண்டான்னு மட்டும் சொல்லக்கூடாது, நான் ஆசையாக கொண்டு வந்திருக்கேன், அதுவும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்ன கிஃப்ட்டு தான், ஆனால் அது நீங்கள் வேண்டான்னு மட்டும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க இருந்துட்டு சின்ன கிஃப்ட் என்ன பெரிய கிஃப்ட் என்ன, கொடுக்குறவங்க மனசு பொறுத்து தாம்மா இருக்குது, யார் அன்போடு வச்சு எந்த பொருள் கொடுத்தாலும் அந்த பொருள் வந்துட்டு ரொம்ப மிகப்பெரிய அளவு பெருசுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க இருந்துட்டு சரி அவங்களோட ஒரு சேரீ கொண்டு வந்திருப்பாங்க அவங்களுக்கு, அவங்க சாரதாமாவுக்கு, அதை எடுத்து உங்களுக்காக நான் வாங்கினது இந்த சேரீ நல்லா இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கையில் கொடுக்குறாங்க. அப்புறம் அதை பார்த்துட்டு நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அண்ணா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணா மேலே இருக்காங்கம்மா அப்படிங்கிறாங்க. அப்புறம் சரி பூரி இந்தா உனக்கு நான் லட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. லட்டா எனக்கெல்லாம் தேவையில்லை, உன் கையால் செஞ்சது எதையுமே நான் சாப்பிட மாட்டேன், எனக்கெல்லாம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பூரி, நான் இது என் கையால் செய்யலை, பெரிய ஒரு ஸ்வீட் ஹாலில் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது நல்லாயிருக்கும் நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவங்க வாங்க மறுத்துறாங்க. அப்புறம் மறுக்கேட்டு வந்து இங்கேயே வச்சிட்றாங்க. அப்புறம் கரெக்டாக ககன் மேலேருந்து கீழே வராங்க. ஏ இந்து எப்போ வந்த வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. வந்தால் என்ன நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சும்மா தானே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன், அதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னோடனே என்ன கிஃப்ட் அப்படின்னா ஒரு ஷர்ட்டு தான், அதை நீங்கள் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எடுத்து காமிக்கிறாங்க. நல்லாயிருக்கு, வா சூப்பர் செலெக்ஷன், இது தான் நீங்கள் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நல்லாயிருக்குமா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்க்குறாங்க. அவங்க அம்மா கிட்ட காட்டுறாங்க, நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்.
அதுக்கப்புறம் பூரி வராங்க. சரி ஓகே, நீ செய்யலை அந்த லட்டு, அதனால் கடையிலேருந்து வாங்கினது தான், அதனால் நான் இந்த லட்டை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு, அதனால் நீ கொண்டு வந்தேங்கிறக்கொசரம் நான் சாப்பிடல, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேங்கிறதுக்காக தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு சாரதாவும் ககனும் சிரிக்கிறாங்க. அவளை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் உடனே அதெல்லாம் பரவாயில்ல அண்ணா, இதெல்லாம் ஒரு சந்தோஷம்தான், இந்த மாதிரி நானும் சந்தோஷமாக பெரியம்மா வயிற்றுல பிறந்துட்டு இந்த வீட்டில் விளையாடிட்டு இருக்கணும்னு எனக்குமே ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, என்ற விதி அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துட்டு, என்ன பேசுகிற நீ, என் வயிற்றுல பிறக்காட்டியும் நீ என்னுடைய புள்ள தான், பூர்ணி எப்படி ஒரு பிள்ளையோ அதே மாதிரி நீயும் எனக்கு ஒரு பிள்ளை தான். நீ எப்போ என்னை பார்க்க வந்தாலும் இந்த பக்கம் வரலாம், இதே வழியில் வந்தாலும் இங்கே ஒரு அம்மா வீடு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ வரணும். நான் உனக்கு பெரியம்மா இல்லை, இன்னொரு அம்மா தான், சரியா, இனிமேல் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பூமி காட்டுறாங்க. பூமி வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக யாரோ ஒருத்தரை வந்து அவங்க அப்பாவை கொல்றதுக்கு வர்றாங்க. அழுங்காப்புல வந்து சரச்சந்திரா இருக்கிற ரூமுக்கு வந்து அவங்க மூஞ்சி மேலாம் தலகாணி வச்சு அமுத்துறாங்க. அமுத்தும் போது கரெக்டாக அந்த ட்ரிப்ஸ் பாட்டில் கீழே விழுந்தது. இந்த சத்தத்தை கேட்டு பூமி உள்ளே போய் பார்க்குறாங்க. யாரோ ஒருத்தர் தலகாணி வச்சு அமுத்துற மாதிரி தெரிஞ்சோடனே, ஓ அப்பாவை கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டே அவங்கள பிடிக்கிறக்கோசரம் டே நில்றா நில்றா அப்படின்னு சொல்லிட்டு துரத்திட்டே போகிறாங்க. அவங்க தப்பிச்சுட்டு ஓடிடுறாங்க. அப்புறம் இந்த பக்கம் மீரா வந்துட்டு அவங்க அண்ணனை வந்துட்டு பார்க்குறாங்க. அவங்க அண்ணன் அதே மாதிரி தான் படுத்துட்டு இருக்காங்க. சரி சரி எதுக்கும் டாக்டர் கிட்ட செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போய் கூப்பிட்டு வர்றாங்க. இப்படி இப்படி இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, அப்படியே தான் கோமா ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஏற்கனவே கொலை முயற்சி பண்ணி தான் இங்கே வந்திருக்காங்க, இப்போ மறுபடியும் கொலை முயற்சி பண்ணுறதுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பூமி வந்துடுறாங்க. யாருன்னு தெரியல, என்ன அப்பாவை கொலை பண்ணுறதுக்கு வந்தாங்க, நான் பார்த்துட்டேன், முகமுடி போட்டு வந்திருக்காங்க, ஆனால் அவனை எவ்வளோ பிடிக்க போயும் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மீரா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பூமி கேட்குறாங்க டாக்டர்கிட்ட, என்னாச்சு அப்பாவுக்கு, நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி தான் கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க, யாரோ கொல்ல வந்திருக்காங்க, இங்கே வந்துட்டு அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, நாங்கள் வந்துட்டு சும்மா ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் கொடுப்போம், ஆனால் பக்கத்துலேயே இருந்துட்டு பார்க்கவெல்லாம் முடியாது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னா நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் கூட்டிகிட்டு போகிறது பெருசு இல்லை, பக்கத்தில் இருந்துட்டு பக்கத்தில் பார்த்துக்கணும், அவருக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, அதே மாதிரி அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், நீங்கள் பார்த்துக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சு எல்லாம் செட் பண்ணுறாங்க. செட் பண்ணி கோமா ஸ்டேஜில் இருக்கிறவருக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அபூர்வா வராங்க. அபூர்வா வந்துட்டு, ஏய் யாரை கேட்டு நீ அங்கேருந்து எங்கள் மாமாவை இங்கே கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இருந்துட்டு யாரை கேட்கணும் அப்படிங்கிறாங்க. ஏய் என்னை கேட்கணும், நீ வந்துட்டு அவர் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி ஜட்ஜு சொல்லிட்டாருன்னா நான் நம்பிடுவேனா, எங்கள் மாமா நல்லாயி ரெடியாகி வந்து என்கிட்ட சொல்லணும், அது வரைக்கும் நான் நம்ப மாட்டேன். நீ வாட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணிகிட்ருப்பியா? அவர் அங்கே இருந்தாருன்னா நல்லபடியாக குணமாகி வருவார், இங்கே வந்து வச்சுட்டா எப்படி குணமாகி வருவார்? என்ன உன்ற இஷ்டத்துக்கு பண்ணிகிட்ருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை, உங்களுக்கு இருக்கிற அக்கறை தானே எனக்கும் இருக்கும், நானும் அவரோட பொண்ணு தான். உடனே அபூர்வா ஓங்கி அரைஞ்சிட்டு வாயை மூடு ஃபஸ்ட்டு, நீ அவரோட பொண்ணே இல்லைன்னு நான் சொல்லிகிட்ருக்கேன், அவர் இங்கேருந்து கூப்பிட்டு வந்து வச்சுட்டு இது பண்ணிகிட்ருக்கிறியா? அதுக்கு கேபி இருந்துட்டு அபூர்வா கொஞ்சம் பார்த்து பேசுங்க, இந்த உலகத்துக்கே ஆதாரத்தோட நிரூபிச்சாச்சு சரசந்திராவோட பொண்ணு தான் பூமின்னு சொல்லி, இனி உங்களுக்கு நிரூபிக்கணும்னு அவசியம் அவளுக்கு இல்லை, இந்த வீட்டோட வாரிசு அவள் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்படி உங்கள் வீட்டுக்காரர் மேலே உரிமை இருக்கோ அதே மாதிரி அவங்க அப்பா மேலே அவளுக்கு உரிமை இருக்குது, அவள் எப்படி பார்த்துக்குவான்னு அவளுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அபூர்வா இருந்துட்டு இப்படியா அவரே ஏற்கனவே உடம்புக்கு முடியாமல் படுத்துட்டு இருக்காரு, அப்புறம் யார் இங்கேட்டு வந்து வச்சுட்டா யார் அவரை பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பூமி இருந்துட்டு அந்த கஷ்டம் உங்களுக்கு எதுக்கு, நான் பார்த்துக்கிறேன் அவரை, எங்கள் அப்பாவை நான் எப்படி கூட இருந்து பார்த்துக்குவோம் அப்படி நான் பார்த்துக்குவேன், எத்தனையோ பேர் எங்கள் அப்பாவை கொலை பண்ணுறதுக்கு வர்றாங்க, அந்த கொலை பண்ணுறதுக்கு இல்லாமல் நான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சத்தமாக சொல்கிறாங்க. ஓ நீ பார்த்துக்கிறியா அப்போ அப்படின்னா மாமாவுக்கு மட்டும் ஏதாவதுன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பூமி அவங்க அப்பாவை பார்த்துட்டு, அப்பா நான் உங்களை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் ரெடியாகி வர வரைக்கும் நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் சொல்லிட்டு அழுகுறாங்க. அதோட இன்னைக்கோட ப்ரோமோ முடிச்சிருக்கிறாங்க. Thank you.